பின்ட்டு வந்து என் மேலே செம்ம கோவத்தில் இருக்கிறான். என்ன கோவம்னு பார்த்தீங்கன்னா, அவனுக்கு வந்து பசி எடுத்துக்கிச்சு. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இப்போ தான் வந்து ஃபிஷ்ஷு வந்து வெந்துக்கிட்டு இருக்குது. அவனுக்கு வேக வச்சுருக்கிறேன். அதனால் வந்து பசியில் இருக்கிறான். சாப்பாடு போடல அப்படின்னு செம்ம கடுப்பில் இருக்கிறான். நான் கொஞ்ச நேரத்தில் வந்து பார்த்திங்கன்னா வாசம் பிடிச்சிருவான். வாசம் பிடிச்சிட்டான்னு வச்சுக்கோங்க, அதுக்கப்புறம் பாருங்கள், இன்ன வரைக்கும் கத்திக்கிட்டே இருந்தான் பசியில். இந்தா பார்த்தீங்களா, வாசம் பிடிச்சிட்டான். இந்தா போயிட்டான் பாருங்க. இந்தா மப்பம் பிடிக்கிறான் பாருங்க பின்ட்டு. எங்கடா வாசம் வருது அப்படின்னு. டாய் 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 டாய், அங்கே என்ன பண்ணுற? ஆ ஏய், ஃபிஷ்ஷு கழுவுனேன், அதனால் வந்து சிங்க்கு தொட்டியில் இறங்கி மோப்பம் பிடிச்சி பார்க்குறான். எங்கடா வாசம் வருது உன்னையும் காணாமேன்ட்டு. தொட்டியில் கழுவுனா உன்னை சிங்க்கு தொட்டியில் க ஒன்று கழுவிடக்கூடாது, எதுவும் பண்ணிடக்கூடாது, ஒரு வாசம் வந்துடக்கூடாது. ஆ உடனே ஆராய்ச்சி பண்ணுவான். நம்மளை விட்டுட்டு எங்கே நமக்கு கொடுக்காம ஏதாவது பண்ணிட்டாங்களா, சாப்பிட்டாங்களா அப்படின்னு. பைப்பெல்லாம் மோப்பம் பிடிக்கிறடா நீ. ஏய் அடி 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 அடி, தண்ணி மேலே பட்டு பாருங்க. தண்ணி மேலே பட்டால் ஓடுவான் துடிச்சிக்கிட்டு பாருங்க. ஆனால் இவர் தொட்டிக்குள்ளே மட்டும் இறங்க வரான். ஏண்டா பின்ட்டு பாருங்க, சுத்தம் பண்ணுறான் பாருங்க. மேலே தண்ணி பட்டுருச்சான். ம் சுத்தக்காரன். எவ்வளோ நாள் ஆச்சு பந்து விளையாண்டு. ஏண்டா பின்ட்டு, இப்போல்லாம் வர வர விளையாடவே மாட்டேங்கிற. ம் ஆ ஊனா அம்மாட்ட கோவிச்சுக்கிறது, அம்மாட்ட சண்டைக்கு வர்றது, அப்புறம் ஊர் சுற்ற ஓடிடுறது. ம் மேக்கப் மேன். ம் வாசம் முடிச்சிட்டியா? வாசம் முடிச்சிட்டியா? ஆ சூடாக இருக்குது, எடுத்து வச்சுருக்கிறேன், ஆறட்டும், அப்புறம் சாப்பிட்லாம். ம் சரியா? வெயிட் பண்ணு. வா. ம் சாப்பிடு, சாப்பிட்றீ. இங்கே இல்லை, நாங்கள் போட்டோம் பாரு. இங்கே பாரு, உன் கிண்ணியில் இருக்கு பாரு. இந்தா இங்கே பாரு. ம் போ. ம் சாப்பிடு.